ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ ஃபார் ஸ்டார்டிங் ஷோ லாங் அண்ட் போஸ்ட் இங்கிலிஷ் எல்லாருக்கும் நமஸ்காரம் கன்னட சித்திரங்க பரவாயி கூட எல்லாருக்கும் நமஸ்காரம் தமிழ்ல பேசுறதுக்கு ட்ரை பண்றேன் வேற கிராமட்டிக்கல் மிஸ்டேக் அது இதெல்லாம் நாளைக்கு ஒரு அது ஹெட்லைன போடாதீங்க அது எனக்கு இவ்வளோதான் தெரியும் சார் நீங்க வந்து சொன்னீங்க ரொம்ப சீரியஸாக இருக்கேன் நான் சீரியஸ் இல்லை சார் சீரியஸாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன் இங்கே சர்ஃபேஸ் லெவல் தமிழில் பேசும்போது எனக்கு அர்த்தமாகுது ரொம்ப டீப்பாக பேசினார் அது தானேசர் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவார் நார்மல் கான்வெர்சேஷன்ஸு அவர் ரொம்ப டீப்பு அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்குறதுக்கு வந்தவர் அவர் அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கூப்பி என்ன சொன்னார் அவர் ஸோ இந்த கேப்பில் நான் சீரியஸ் ஆகியிருக்க போகிறேன் அப்போ நீங்கள் எனக்கு பார்த்துருக்கீங்க அதுதான் அவ்வளோதான் வேற என்ன மிஸ்கின் சார் ஒரு நல்ல லைன் சொன்னீங்க நீங்கள் படம் வந்து கிரியேட்டிவிட்டி டெக்னிக்கல் அண்ட் பிஸ்னஸ் இந்த ஆர்டரு எதாவது கரெக்டாக சார் அதுக்கு மேலே இவர் இன்னொரு வார்த்தை சொன்னார் என் எனக்கு வந்து நீங்கள் கத்த சொல்லிருக்கீங்க என்ன ஆர்டிஸ்ட் கூட கதை கேட்கும் போது ஒரு மூணு இருக்குது சார் எப்போ சொல்கிறீங்க ஒரு ஃப்ளாப்பு சக்ஸஸ் பின்னாலேயே முன்னேறாக சொல்கிறீங்க இந்த கத்தனை இன்னொரு விஷயம் எந்த ப்ரொடக்ஷன் எந்த சக்ஸஸ்ஃபுல் பேனர் சார் ரெண்டாவது மூணாவது என்ன வீட்டில் இருக்கிற தக்கராரில் இருக்கிற ஒரு மூடு சார் மோஸ்ட்லி நீங்க தேர்டு ஆர்டர்ல வந்து அந்த இருக்கும் போது எதோ சொல்லிருக்கீங்க ஐ திங்க் தட் இஸ் வாட் அண்ட் ஹியர் பட் ஐம் வெரி ஆனர்ட் சார் தட் யூ தட் அண்ட் மை ஹார்ட் ஃபெல் தேங்க்ஸ் டு த்ரீ ஜென்ட்ஸ்மென் ரவி சார் ஐ திங்க் நான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து பேசுறது கேட்டேன் வெரி வெரி பாசிட்டிவ் ஐ டோன்ட் நோ சார் எவ்ரி டைம் நான் வந்து தமிழ்நாடுக்கு வந்து இங்கே மற்ற சென்னையில் வந்து ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா அது எவ்வளோ சக்ஸஸ் ஆயிருக்கு எவ்வளோ சக்ஸஸ் ஆகுதுங்கிறது தெரியலனா நிறைய ஒரு ப்ளெஸ்ஸிங்ஸு ஒரு லவ் எடுத்தீங்க அந்த கோயிலுக்கு எப்போவுமே ஸோ யூ கேன் வித் தட் எக்ஸ்ட்ரா டுடே ஆல் ஆஃப் யூ தேங்க்யூ ஸோ மச் விஜய் ஐ திங்க் அவர் பர்சனாலிட்டிக்கு அவர் சொல்கிற கதைக்கு சம்மந்தமே இல்லை ஃபஸ்ட் டைம் அவர் வரும்போது நீங்கள் எல்லாருக்கும் தெரியும் தான் தானுஸ் ஃபோனில் பேசும்போது ரொம்ப ஹம்பளாக பேசுகிறார் தம்பி அப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது ஸோ நான் என்னச்சி ஏதோ ஒரு ஃபேமிலி ட்ராமா ஏதோ இருக்கலான்னு தெரியல

வீடியா என் படம் ஆச்சு நாட் பிகாஸ் ஆஃப் ஹூ ஐம் நான் யாரும் அதுக்காகல தானு சார் ப்ரொடக்ஷன் எவ்வளோ பெருசு அதுக்காகல அவர் ஒரு விஷன் எனக்கு பிடிச்சது சார் ஃபஸ்ட் ஐ திங்க் ஆஸ் அன் ஆக்டர் டுடே அது வந்து எலிஜிபிலிட்டி இருக்கு எனக்கு சொல்றதுக்கு ஆஃப்டர் அபவுட் டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் இந்த இண்டஸ்ட்ரி நாங்கள் பார்க்கறது ஒரு செக் மட்டும் இல்லை சார் तो उस उस 90 लीव्स डेट कम्स एस अ बाउंड स्क्रिप्ट, आई थिंक डेट इज वेरी इम्पोर्टेंट टू उस टुडे एंड यू ब्रोंट डेट, सो थैंक्यू फॉर डेट और उर विजन, और उस उन और एक क्लारिटी, अना पुद्वे डिरेक्टर, रुम्बा भयपट्टी भयपट्टी सोल्डर कर गया, सो जैने कि वरुण ए विषय तरह जु पहुँच லாஸ்டைம் ஃபமச்சப் க்ளோத்ஸ் எவ்வளோ துணியை எடுத்துகிட்டு போ வந்துருக்கீங்க சார் இல்லை சார் நைட் கிளம்பணுங்க வீட்டில் யாராவது இருக்கார் எது பொன்றையாக இருக்குது இருக்கிறார் இருக்கிறாரு பொண்ணு பர்மிஷன் எடுத்துகிட்டு இருக்க முடியுமா கேளுங்க ஐ திங்க் ஆஃப்டர்நூன்ட் சாலிட் எட்டு நாள் உட்கார்ந்து பேசி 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 பிகாஸ் தானுசர் ப்ரொடக்ஷன் இஸ் அ வெரி ரெப்யூட்டட் பர்சன் இன்ட் மோர் தேன் தேட் ஐக் யூ வை ஐ ரெஸ்பெக்ட் ஹிம் ஆஸ் அ பர்சன் ஸோ அவருக்கு எதோ இல்லைன்னு சொல்லலாம் பண்ணலான்னு சொல்லலான்னு ரெண்டுத்துக்கு ஒரு காரணம் வேணும் இருக்குது வை வி ஆர் டூயிங் இட் ஆர் வை விர் நாட் டூயிங் இட் ஸோ எயிட் டேஸ் வாஸ் ஃபார் மீ டு கன்ஃபார்ம் எஸ் சொல்லணுமா நோ சொல்லுமான்னு ஐ வாஸ் ரெடி ஃபார் இட் பட் பை தி எண்ட் ஆஃப் த டே எயிட் டேஸ் எனக்கு வந்து இல்லை இது பண்ணலாம் ஒரு சிம்பிளான படம் ஆனால் ஒரு கான்டென்ட் அவருக்கு இம்மிடியேட்டாக சொன்னேன் சார் பண்ணலாம் சார் அவர் எப்போன்னு கேட்டார் இம் பண்ணலாம் எனக்கு ஒரு கேப் இருக்குது இமீடியட்டாக பண்ணலாம் ஒரு நல்ல கதை வெயிட் பண்ணக்கூடாது பண்ணிடணும் வேறு எதாவது இருந்தால் கூட தள்ளி அது பண்ணிடணும் ஸோ ஐ ஆல்சோ கொலாபரேட்டட் வித் ஹம் ஐ செட் சார் கன்னடத்துக்கு ஃபஸ்ட் டைம் ஒன்று இருக்கீங்க நீங்கள் சோலாக இருக்கலாம் நான் உங்கள் கூட இருக்கிறேன் சார் நீங்கள் படம் பண்ணுங்க அதுக்கப்புறம் பார்க்கலாம் எதுதான் ஸோ தட் இஸ் அவ்வளோ ஸ்டுட் அப் அண்ட் அப்படி சொல்லும் போது எங்களுக்கு அவருக்கு சண்டே ஆகலங்க இல்லை அம்மா இருக்குது மகாபலி மகாபலிபுரம் போனால் எல்லாரும் சொல்கிறாரு எவ்வளோ லவ் நீங்கள் எழுக்க பட் வி ஃபாட் ஃபார் த ரைட் ரீசன்ஸ் இட் இஸ் த ஃபில் அண்ட் டுடே த ஈச் டெக்னீஷியன் அண்ட் எவ்ரி பிக் பர்சன் இங்கே வந்து அவருக்கு அவருக்கு பற்றி பேசும்போது री प्रउ विजय विजय ऐ वि मदर बोल अफुलवेजा I come from there. Ana, the This film should do very good for you, sir. And once it does, if idu ramba nala achena ramba pariyar peru the producer ke Don't don't forget him. Okay. So after that, I know uh, we all grow, sir. But that gratitude is very important. I will tell you why. Uh, I was shooting here. அப்போது அப்போதான் சார் கேக்காலி யார் இட் வாஸ் ரிலீஸ்ட் நான் போய் பார்த்ததுக்கு பண்ணலாமே இது கன்னடத்தில் கூட பண்ணலாமேன்னு அப்போது வந்து இப்போ வெரி ஈஸி யாருக்கார தேடுறது இந்த டைரக்டர் எங்கே இருக்காரு ப்ரொடியூசர் கேட்காரு தேட்ரு ரொம்ப ஈஸி இல்லாத ஒரு நல்ல டிஆர் மேனேஜர் கூகுள் ஏதோ ஒரு அங்கேயே அப்போது வந்து டூ தௌசண்ட் ஃபோரில் யாருக்கார தேடுறதே ரொம்ப பெரிய விஷயம் எங்கே இருக்கார் எப்படி இருக்கார் மீட் பண்ணுவாரா எதுவுமே தெரியல நான் வந்து அப்போனா ஐ வா ஜஸ்ட் மேக்கிங் அ நீட் நேம் ஃபார் மை மைசெல் தென் ஜஸ்ட் கம்மிங் அப் ஸோ ஐ மென்ட் ஆஃபீஸ் அவர் ஆஃபீஸுக்கு போகும்போது தெரியல என்னமோ ரொம்ப தேட் மூடில் இருந்தார் திட்டுறாரு யாருக்கு அது தெரியல நான் வந்து வேணும் ராங் டைமில் வந்துட்டு வாங்க உள்ளே கூப்பிட்டாரு போனோம் ஒரே ஒரு நம்பிக்கை தைரியம் என்ன பக்கத்து ஸ்டேட்டில் இருந்து வந்திருக்கேன் ஆல்ரெடி எங்களுக்கு உங்களுக்கு இஷ்யூ இருக்குதா இப்போ ஸ்டேட் இஷ்யூ ஸோ அவ்வளோ கேமம் பேச மாட்டாரு ஒரு நம்பிக்கை போனால் ஸ்ட்ரெயிட்டால யார் யார் எந்த ஆளு என்றைக்கு கூப்பிட்டு வந்தார் அவருக்கு திட்ட ஆரம்பித்தாரு நீ எதுக்கே வந்துடா ஐயோ இன்னும் ராங் ஆ போச்சு இது கால்குலேஷன் ராங் இதுக்கப்புறம் நீ போக அப்படியே போகலாம் அவருக்கு போகிறாரு ஹலோ சொல்லலை ஹாய் சொல்லலை நீ யாரும் கேட்கல கிட்ட கூட எதுக்கு தான் எதுக்கு தங்க வந்துட்டீங்க உட்காந்து பேசினா அப்போ விஜய் உங்க மாதிரி சார் அவர் பர்சனாலிட்டி அப்படிதான் பட் அவர் இருக்கிறதுக்கு திட்டுற வார்த்தைக்கு சம்பந்தம் எல்லாரும் போச்சு தென்ன டோலியெல்லாம் சார் தான் அவரு எனக்கு தெரியல எப்படி வரணும் உங்ககிட்ட ஏன்னா பெரிய பேரை படம் பண்ணிட்டு இருக்கீங்க எனக்கு தெரியல சார் விடுங்க ஒரு ஃபோன் பண்ண நான் தான் கூப்பிட வரல எங்கேயும் ஃபோன் பண்ணுறது ஓகே எதுக்கு வந்தீங்க சார் அது படம் காக்க கக்கன்னு ஒரு படம் கன்னடத்தில் பண்ணும் சார் யார் எகெயின் செகண்ட் அவுட் ஏன்னா ஈரோரு அப்படி இல்லையா என்ன சார் நான் தான் பண்ணுவேன் சார் ஆ ஓகே என்ன வேணும் சார் ரைட்ஸ் வேணும் சார் நான் என்ன பண்ணணும் சார் ரைட்ஸ் கொடுங்க சார் எவ்வளோ கொடுக்குறீங்க இது எனக்கு மியூட் பண்ணிச்சு இதுக்கு மேலே பேசினா தப்பாகுது ஆல்ரெடி பேட் மூட் நான் சொல்ல ஃபிகர் தெரியாது ஓகேயா ஓகே இல்லையா எனக்கு தெரியாது இதுக்கப்புறம் பிஃபோர் ஐ ஸ்போக் பண்ணுங்க என்ன சொன்னார் சார் அதை எவ்வளோ கொடுக்கணும் ஆனா தம்பி காஷ் நீங்கள் பண்ணுங்கள் நல்லா பண்ணுங்கள் எவ்வளோ ஓகே நான் இம்மிடியேட்டாக இதை லெட்டர் விடுத்துட்டு இம்மிடியேட்டாக ஹீரோட்டு நீங்கள் எனக்கு இன்னும் டவுட்டு ये ना रात पोंग पर रिवर साइड तेरे दिमाग में आएगा ना, तो वो आप नहीं तेरी लगे, so first time इस आदमी ने कलम क्या पढ़ने का तरीका ना, before और रूम चेंज होने लगा ऐंगेन कलम बिठा, some one one year I think sir I was under the preparation to do first time वो रे वो रे डायरेक्शन पढ़ने लायक जाने से நானே பண்ணல ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கும்போது சார் வரும் வாபஸ் ஃபோன் பண்ணார் அது நீங்கள் பண்ணலையா இல்லை சார் நீங்கள் பண்ணல பண்ணும் தம்பி அது வந்து இன்னொரு யார் வரானு கேட்டிருக்காரு சப்போஸ் நீங்கள் பண்ணலான்றது அவருக்கு கொடுத்தா இப்போ வந்து கொஞ்சம் இதில் இருக்க எனக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகுது இம்மிடியேட்டாக ஒரு சார் சார் உங்கள் பண்ணோம் சார் நீங்கள் எதுவுமே வாங்கலை என்கிட்ட நீங்கள் பண்ணுங்கள் யாருக்காக நீங்கள் பண்ணுங்க சார் ஐ கேமிங் பேக் பட் ஐ டீலியூ ஐ நரேட்டட் தி ஸ்டோரி விஷயம் அன்றைக்கி வந்து நான் வந்து இந்த அப்கமிங் சார் அவர் வந்து எனக்கு ஆஃபீஸில் உட்காந்து காஃபி கொடுத்துட்டு பேசி எல்லாத்துக்கும் விடுங்க அவர் ரைட்ஸ் ஒரு பெரிய ஹிட் படம் அந்த படம் ரைட்ஸ் எனக்கு எதுவுமே வாங்காமல் கொடுத்து அனுப்புறது ஐ வில் நெவர் ஃபகெட் ஸோ ஒன்ஸ் ஒரு ஃபோன் கால் எனக்கு வீக் ரேஷன்ஸும் தெரியாது தானும் சார் That's it. Darusar. the phone me. Here we had already decided to collaborate. I just needed a small confirmation with your script. So, Vijay, thank you for giving a script which collaborated us again. Alright? And Danu, sir, I will never forget you for that gesture, what you showed, That is very important. That for any newcomer, for any upcomer, ஐ கம்மிங் ஃப்ரம் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் டைரக்டர் கூட இருக்கும் யார் கூட இருக்கலாம் சார் அவர் வந்து அன்னைக்கு கொடுக்குற ஒரு மரியாதை அது தட் ஷில் கோ ஆன் லாங் வே ப்ரொவைடட் த பர்சன் யூ ரெஸ்பெக்டிங் ஆல் ஆல்சோ ஈக்குவல் பர்த் ரைட் ஸோ தேங்க் யூ ஃபார் தேட் அண்ட் ஆல் த வண்டர்ஃபுல் டேரக்டர்ஸ் அண்ட் மிஸ்டர் இளவரசன் இளவரசன் சார் இன்னைக்கு தெரியல நீங்கள் அவருக்கு சொல்கிறீங்க உங்கள் அசோசியேஷனில் இருக்கிற கரெக்டாக சார் ஆ ஓகே அசோசியேஷன் எப்போ சார் க்ளோஸ் ஆகுது டோர் அப்படி எதாவது இருக்கா ஏதோ டைம் சார் சார் த்ரீ தேர்ட்டி ஃபோர் மார்னிங் இஸ் டெக்ஸ்டிங் கேட்டா அசோசியேஷன் வேலை என்ன வேலை இன்னைக்கு சொல்லலை சார் யாரோட வேலைன்னு கூட சொல்லுது அவரு பட் இஸ் த வெரி ஹார்ட் ஒர்க்கர் ஈவன் ஆஃப்டர் தசோசியேஷன் ஃபார் சம் ரீசன் அது வந்துன்னா ஒரு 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 ராத்திரில் நடக்கிற ஒரு கதை ஸோ வெதர் யூ லைக் இட் டு நாட் எல்லாரும் சேர்ந்துதான் இருக்கணும் சேர்ந்துதான் பண்ணணும் தட் சவு இட் இஸ் அண்ட் ஒண்டர்ஃபுல் கோஆக்டர் அண்ட் அ ஹ ஹ ஹ ஹ ஹியூமன் பீங் அண்ட் மெட் வண்டர்ஃபுல் அண்ட் எப்போ எப்போ நான் இங்கே வந்திருக்கேனோ ஆல் எவ்ரிபடி ஆல் த திரஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் மீடியா ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கீங்க லவ் கொடுத்துருக்கீங்க என் என் தமிழில் அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க யூ ஃபார் மை டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஒண்டர்ஃபுல் பீப்புள் இங்கே மேக்ஸில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு எனக்கு வந்து ஒரே ஒரு அது வந்து ஒன் ஒன் விஷ் ஐ டூ ஹாவ் திஸ் ஃபில் இஸ் தட் கன்னடத்தில் ஃபஸ்ட் டைம் தான் சார் வந்திருக்காரு வந்து போகிறது ஏன் ஊரில் நடிக்காது சார் எங்கள் ஊர் சார் அங்கே வரணும் நீங்கள் அங்கே ஒரு ஸ்டாம்ப் போடணும் இங்கே எப்படி இவ்வளோ டிரெக்டர் ஆக்டர் நீங்கள் அங்கே கொடுத்துருக்கீங்களோ அங்கே கூட நிறைய இருக்காங்க அவருக்கு கூட ஒரு என்ன சொல்றது ஒடிவு சேஃபாக இருக்கிற காரிதீபம் அதே அதாவது பெட்டர் கிரேட் மேக்கர் கிரேட் டைரக்டர் அ கிரேட் ஸ்டோரி டெல்லாம் Allah requirements we are just your production we are just one paint in the one color in the entire paint what you do we actors thank you all wonderful directors for making us be in your painting and all of you thank you once again my best wishes to the entire team